பிரதமர் மோடியே எப்போவாவது தான் லோக்சபாவுக்கு வராரு. அவர்கிட்ட போய் திமுக எம்பிக்களும் தமிழ்நாடு எம்பிக்களும் அவர்கிட்ட கோஷம் போட்டு பாதியில எந்திரிச்சு வெளியில போறதெல்லாம் இதெல்லாம் ஒரு நியாயமா, ஒரு மனசாட்சி வேண்டாமா அப்படின்னு தான்
இல்லைங்க, நியாயத்தை தாங்க கேட்க போனாங்க. அந்த நியாயத்தை அவரால் கேட்டுக்க முடியல, அதனால விட்டார் அங்க இருந்து ஜூட்டு.
இவங்க வேற போயிட்டாங்க ஆங்கிலத்தில் கோஷம் போடுறாங்க. அது மும்மொழி சிக்கல்ல ஒரு பெருஞ்சிக்கல். ஏன்னா பிரதமர் மோடிக்கு மூணாவது மொழி தெரியுமாங்கிற ஒரு தனி இது இருக்கு.
பொதுவாகவே நார்த்தில் எல்லாருக்கும் ஒரே மொழி ஹிந்தி தான் தெரியும். சரி, இவங்க நினச்சிருப்பாங்க இங்கிலீஷில் சொல்லணும். ரெண்டாவது அந்த மைக்கில் கேட்கும் இல்லையா, இங்கிலீஷில் சொன்னால் எல்லாருக்கும் அவங்கவுங்க லாங்குவேஜில் போய் சேரும்னு.
ம்
இதை அவர் எதிர்பார்க்கல.
ஆனால் ஜி ஜி மைக்க மாட்டு வராங்கிறது ஒன்று இருக்குது. அவரை நீங்கள் பேசுறதெல்லாம் கேட்கறதுக்கா நான் வரேன். அவர் மேலே நம்பிக்கை இல்லாத தீர்மானமே கொண்டு வந்தாலும் எல்லாரும் பேசுறதையும் உட்காந்து கேட்க மாட்டார். அவர் பேசும்போது வருவார், நீங்கள் எதாவது பேசிக்கிட்டு இருங்க தம்பி, எங்கள் ஸ்கிரிப்ட் ரெடி ஆகிட்டு இருக்குங்கிற ரேஞ்சுக்கு தான்.
நான் மட்டும்தான் பேசுவேன், அதை நீங்க கேட்கணும். நீங்க பேசுறதெல்லாம் நான் கேட்க மாட்டேன். அதுவும் உரிமையில கேட்டீங்கன்னா இந்த இடத்த விட்டே எழுந்து போயிடுவேன்.
அதுக்கு அதெல்லாம் இங்கே எதுக்கு கேட்குறீங்க அது அப்படின்ற மாதிரி அவுட் ஆஃப் the syllabus கொஸ்டினை பார்த்து பதறிடுவார்ல. இந்த ப்ரெஸ்ஸை பார்த்துட்டு ஓ my God அப்படின்னு வெளிநாட்டில் போய் நம்ம ஆள் சிக்கின மாதிரி இது ஒரு பக்கம் அப்படின்னா முத நாள் இது. அடுத்த நாள் ரெண்டு ஸ்பீக்கருமே அதை அதிர்ந்து போயிட்டாங்க. என்னது இது, டிஷர்ட் எல்லாம் போட்டுக்கிட்டு வரீங்க, டிஷர்ட்ல ஏதோ தமிழ்நாடை பற்றிலாம் எழுதியிருக்கு, இதெல்லாம் வந்து
Fair delimitation, Tamil Nadu will fight, Tamil Nadu will win. அதாவது இங்க சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா, தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும், இதுதான் இங்கிலீஷ்ல எழுதிட்டு போயிட்டாங்க.
போராடும் தமிழ்நாடு வெல்லும்,
இந்த ஸ்டேட்மெண்ட்டை அவங்களால பொறுத்துக்க முடியல. ஐயோ என்ன ஸ்டேட்மெண்ட்டை போட்டு வந்துட்டாங்க. ஏன்னா இங்கிலீஷ்ல நிறைய பேருக்கு இவ்வளவு நாள் தமிழ்ல கத்திட்டு இருக்க விட இங்கிலீஷ்ல நாங்கள் போட்டு வந்தா பெரும்பான்மையானவருக்கு புரியும். ஸோ அப்போ இவங்க ஏதோ சொல்ல வராங்க, இந்த மெசேஜ் இவங்க எங்க உள்ள கடத்திட்டு போறாங்க அப்படின்னா நேற்று வந்து உடனே போங்க போய் துணியை மாத்திடுவாங்க, காஸ்டியூம் சேஞ்ச் அப்படின்னு டேரக்டர் சொல்ற மாதிரி சொல்லிட்டாங்க.
ட்ரெஸ்ஸை மாற்றுங்க. அவர் முதல்ல பார்த்தாரு. முதல்ல இவங்க போய் அமளி பண்ணதும் நீங்கள் இது இப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு பார்த்தாரு. காஸ்டியூமை மாற்றினா தான் உள்ளே விடுவோம்னாரு. இவங்க எந்திரிச்சு அமளி பண்ணதும் யாருமே பேச விட மாட்டோம் அப்படின்னு மொத்தமாக அவையை முடக்கிட்டு கிளம்பி போயிட்டாங்க. மத்தியானமாச்சும் நீங்கள் உடைய மாற்றிட்டு வரணும்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். இது லோக்சபா. ராஜ்யசபாவில் இதே சீனை அப்படியே ரிப்பீட்டு. தமிழ்நாடு எம்பிக்கள் பிரச்சனை போயிட்டுருக்கு. அவங்களும் அதை சொல்லி பார்த்துட்டு அவர் கொஞ்ச நேரம் ஒத்தி வச்சார், அப்புறம் மொத்தமாகவே ஒத்தி வச்சுட்டாரு. மதியானமும் இதே ட்ரெஸ்ஸோட தான் இவங்க திரும்பவும் உள்ளே போனதும் இன்னைக்கு நாள் முழுக்க ஒன்றுமே நடக்காது, எல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் எப்போ காஸ்டியூமை மாற்றிட்டு வரீங்களோ அப்போ தான் வரேன்னு போயிட்டாங்க.
உள்ள போயிருக்காங்க.
இவங்க வெளியில் அதே போர்டை வச்சுக்கிட்டு பல கோஷங்களை எழுப்பி தர்ணாக்களை எழுப்பினது அப்படிங்கிறது தான் ஹைலைட்டாக போயிட்டுருக்கு. நம்ம வேணால் அந்த ஃபோட்டோஸை காட்டலாம் நேயர்களுக்கு. ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தவங்களும் அந்த டிஷர்ட்டு அதில் இருக்கக்கூடியது எம்பிஸ்களே நேற்று ஷேர் பண்ணியிருக்காங்க. அது ஒரு பக்கம் அப்படின்னா, அடுத்த ஒரு துண்டு ஒன்று போட்டிருந்தாங்க மேலே. அந்த துண்டில் வந்து பார்த்தீங்கன்னா
ஆமா, அதாவது இந்த டிஷர்ட் கிடைக்காதவங்களா ஏங்க நாங்களும் இந்த இதுல சேர்ந்துக்கிறோம், எங்ககிட்ட இப்ப கைவசம் ஸ்டாக் டிஷர்ட் இல்ல, அந்த துண்டை கொடுங்க, நீங்க டிஷர்ட் போடுங்க, துண்டை எங்க கிட்ட கொடுங்க, நாங்களும் துண்டை போட்டுறேன்னா அவங்களும் களத்துல சேர்ந்துட்டாங்க இவங்களோட.
அந்த ஒரு ஆதரவு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதாவது மகாராஷ்டிரால இருந்து, பஞ்சாப்ல இருந்து, கேரளால இருந்து இந்த எம்பிஸ்க்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா துண்டை போட்டு ஒரு ஸ்டேச்சர். அதில் என்னன்னா நம்ம தர்மேந்திர பிரதான் சொன்னார் இல்லையா, அன்சிவிலைஸ்டு அன்கல்ச்சர்னு, அதை எழுதி அந்த அன்கிறது மேலே அடிச்சிருந்தது.
சிவிலைஸ்ட் கல்ச்சர் எங்களுக்கேவா
சிவிலைஸ்டு கல்ச்சர்டு நாங்கள் தான், நீங்கள் எங்களுக்கு எடுக்காதீங்கன்னு. மகாராஷ்டிராவினுடைய எம்பி சுப்ரியா சூலே அவர்கள், சரத்பவார் அவர்களுடைய மகள், அவங்க நேற்று அந்த ஃபோட்டோஸ் இவங்களோட எடுத்தது, துண்டை போட்டு எடுத்ததை போட்டு we support D M K அப்படின்னு அவங்க ட்விட்டரில் போட்டிருக்கக்கூடிய இந்த பதிவை கூட பார்க்கலாம்.
சோலி முடிஞ்சது.
போட்டுட்டு அவங்க நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களையும், அதே போல் நாடாளுமன்ற திமுக குழு தலைவர் கனிமொழி அவர்களையும், எம்பி தென்சென்னை எம்பி டாக்டர் தமிழிசை தங்கபாண்டி நாயர் அவங்க டேக் வேற பண்ணி நாங்கள் உங்களோட துணை நிற்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை போட்டிருந்தாங்க. அந்த ஃபோட்டோஸ்லாம் நம்ம பார்த்தோம்னா மற்றதுமே இருக்கிறது. அதில் வந்து பார்த்திங்கன்னா கேரளா எம்பிஸ் இருக்காங்க, பஞ்சாப் எம்பிஸ் இருக்காங்க. ஸோ இது வந்து கட்சிகளை தாண்டி மாநிலங்களாக ஒன்று கூடுவது.
ஏன்னா எல்லாருக்குமே இங்க இழப்பீடுன்றது பெருசா போயிட்டு இருக்கும்போது இந்த இழப்பீடை அவங்க தரப்புல இருந்து அவங்க சொல்றாங்க, அதுக்கு இவங்க இருக்காங்க. அதாவது தமிழகம் ஒரு முன்னோடியா செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்களோட அவங்க போய் நின்று ஆமா எங்களுக்கும் குறையுது, நாங்களும் உங்களோட நிக்கிறோம், நே சேர்ந்து பயணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி நேற்று எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாங்க. இந்த ஸ்டாண்ட் அவங்க எதிர்பார்க்கல.
அந்த வீடியோவாஸ் ஆகட்டும், அதில் அவங்க எழுப்பின குரல்கள் ஆகட்டும், அதாவது வேறு ஸ்டேட் எம்பிஸையும் தமிழில் நாங்கள் இணைந்து அந்த வாய்ஸ் அவுட் பண்ண வச்சு அதுக்கு பிறகு ஆங்கிலத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆனதுங்கிறது இது வந்து ஒரு பெரிய ரெபல்ஸாக அங்கே பார்லிமெண்ட்ல இருக்கிறது.
பார்க்கப்படுது.
பிரதமர் வெளிநடப்பு அப்படின்னா அதுதான் நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா அவர் இதாவது இந்திய வரலாற்றிலே இப்படி ஒன்று ஒரு விஷயம் நடந்திருக்குது. என்னன்னா எல்லாருக்கும் அங்கே அட்டண்டன்ஸ்க்கு ரெஜிஸ்டர் இருக்கும். பிரதமர் இதில் வரமாட்டாருன்னு ஆர்டிஐ டேட்டா போட்டால் சொல்கிறாங்க. ஏன்னா அவர் வந்தாருன்னா எவ்வளோ நாள் வந்தார் போனாருன்னு வெளில தெரிஞ்சிடக்கூடாதுன்னு.
அதேதான் அவர்தான் பிக்னிக் மினிஸ்டர்னு வைகோ அவர்கள் கிழிச்சு விட்டாரு.
அவர் வரமாட்டாருங்க.
நீங்க பிஎம்னா பிரைம் மினிஸ்டர், ஆனா நம்ம இந்தியாவை பொறுத்தவரையும் இந்த பிஎம் வந்து பிரைம் மினிஸ்டர் இல்ல பிக்னிக் மினிஸ்டர் அப்படின்ட்டாரு தெளிவா.
ஐயோ பிக்னிக் மினிஸ்டர் அப்படின்னதும் நிர்மலா சீதாராமன்லாம் ஐயையோ கொந்தளிச்சு. அன்னைக்கு சபையில் இவர் இல்லை, சேர்மன், ராஜ்யசபா சேர்மன் இல்லை ஜெக்தீப் தன்கர் அவர்கள். ஸோ ஆல்டர்னேட்டாக டெப்டி சேர்மன் தான் இருந்தார். அவர் நீங்கள் அப்படிலாம் பேசக்கூடாது, நீங்கள் ஒரு மூத்த உறுப்பினர் அப்படின்னா, I am Vaiko, I am product of Anna, நான் அப்படிதான் பேசுவேன் அப்படின்னுட்டு
ம் ஆமா, என்ன அமைதியா இருக்க சொல்ல, நீ யாரப்பா?
அப்படின்னுட்டு அவர் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் நேரக்டாக பதில் இருக்கும்னு பார்த்தா அடுத்த நாள் நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்னென்னமோ பேசுகிறாங்களே தவிர ஆன் பாயிண்டா அதுக்கான பதில் அப்படிங்கிறது.
அது வழக்கம் தானேங்க. எப்பவுமே என்ன விஷயமோ அந்த விஷயத்த பேச மாட்டாங்க. ஒண்ணு செத்து போன நேரு அவர்களை எடுத்துப்பாங்க, யார் யாரெல்லாம் செத்து போனாங்களோ அவங்களெல்லாம் எடுத்துப்பாங்க. இப்ப ஜெயலலிதா, இப்ப இந்த விஷயத்துல கூட ஜெயலலிதா அம்மையார் எடுத்தாங்க.
ம் இப்போ ம்
இதே ஸ்ட்ராட்டஜி இங்க ஒருத்தர் ஃபாலோ பண்ணுவாரு, சீமான். செத்து போனவங்க யார் யாரெல்லாம் சாட்சிக்கு வர மாட்டாங்களோ அந்த மாதிரி செத்து போனவங்களெல்லாம் எடுத்துட்டு வந்து உதாரணம் காட்டுவாங்க. ஏன்னா அவர் அந்த அலையன்ஸ்ல இருக்கார்ல, ஸோ இது அந்த குரூப்போட அலையன்ஸ்.
டீம் பார்ட்னர் தமிழிசை சொன்னது மாதிரி டீம் பார்ட்னர் அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
ஆமா, ஆமா.
இதில் என்ன அப்படின்னா, இன்னைக்கு சில வேலைகளை நேற்றுக்கே பிஜேபியும் பண்ணியிருக்கு. என்ன அப்படின்னா, இன்னைக்கு சில முக்கியமான மசோதாக்கள் மானிய கோரிக்கைகளை விவாதம் இல்லாமல் சீக்கிரம் தள்ளிடலாம்.
ம்.
ஏன்னா இவங்க இந்த மாதிரி பிரச்சனை பண்ணிட்டு இருக்கும்போது அவையில் வெளிநடப்புன்னு வெளியில் அனுப்பிட்டு கதவை மொத்தமாக சாத்திவிட்டு மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டது குரல் வாக்கெடுப்புன்னு அந்த இப்படி ஒரு பிளான் இருக்கிறதாகவும் நேற்றைக்கே வந்து த்ரீ லைன் விப் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. விப்புங்கிறது கொறடா கொறடா உத்தரவுக்கு உட்பட்டு தான் மசோதாவில் வாக்கெடுப்புன்னா சொல்லணும் அப்படிங்கிற அந்த விஷயங்கள் இருக்கு.
மசோதா ஆமா. ம், ம்.
த்ரீ லைன் அந்த மூணு கோடு போட்டுருக்கிறது அப்படின்னா ரொம்ப முக்கியம்னு அர்த்தம்.
ம். ஆமா.
நீங்கள் வந்தே ஆகணும் கட்டாயம் அப்படிங்கிற அந்த இதில் அந்த மூணு லைன்ங்கிறது ஹைலி இம்பார்ட்டன்ட்.
ஆமா. அதுவும் பிஜேபி சேர்ந்தவங்க எல்லாருமே கண்டிப்பா வரணும் அப்படின்னு உத்தரவு போயிருக்கு.
எம்பிக்கள் எல்லாருமே வரணும் அப்படின்னுட்டு விப்பு போயிருக்கு. இதில் என்னன்னா, இந்த விப்பு ச கொறடா உத்தரவை நீங்கள் மீறினாலும் உங்களுக்கு நடவடிக்கை எடுக்கலாம்.
ம்.
ஆனால் இப்படிலாம் விப்பு இஷ்யூ பண்ணாலும் மோடிஜி வரமாட்டா இருக்கிறது தனி கதை.
உங்க பிரதமரே வரமாட்டாரு. முதல்ல அந்த தகவல அவருக்கு அனுப்புங்க.
அவர் இந்தியாவில தான் இருக்காரா இல்லை ஃபாரின் டூர்ல இருக்காரா அப்படிங்கிறது ஒரு பக்கமாக இருக்கு.
அது வேற பெரிய பிரச்சனையா இருக்கே.
இப்போ நமக்கு என்ன கேள்வி எழுது அப்படின்னா, இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு, நாடாளுமன்றமே ஸ்தம்பிச்சு போயிருக்கு, இது தொடரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அடுத்த மாதம் நான்காம் தேதி வரைக்கும் இவங்களுக்கு வெறும் தமிழ்நாட்டிலிருந்து போன எம்பிக்கள் இவங்களையே கண்ட்ரோல் பண்ண முடியலையே, திங்கட்கிழமையிலிருந்து தமிழ்நாட்டோட சேர்ந்து ஏழு ஸ்டேட் எம்பிக்கள் அங்க ஒன்னா வர போறாங்களே, அந்த ஜாயிண்ட் ஆக்ஷன் ஃபோர்ஸ் கமிட்டியை நீங்க எப்படி டீல் பண்ண போறீங்க அப்படிங்கிறது தான்.
ம். ஒண்ணா வரப்போறாங்களே. மாப்பிள்ளை மொக்கச்சாமி அவர் சொல்றாரு, நம்ம அண்ணன் வந்திருக்காங்க, மாப்பிள்ளை மொக்கச்சாமி வந்திருக்காங்க, மற்றும் நம் உறவினர் எல்லாம் வந்திருக்காங்க, அவர் எல்லாரும் ஒன்னா செய்ய போறாங்களே, வாங்க ஐயா பிரதமர்.
மாயண்ண வந்திருக்காகோ, மாப்பிள்ளை மொக்கச்சாமி வந்திருக்காங்க, மற்றும் உறவினர்கள் எல்லாம் வந்திருக்காங்க, வாங்க ஐயா அப்படின்னும் போதுதான் இதை நீங்க ஐயா மோடிஜி அவர்களே அப்படின்னு கூப்பிட வேண்டிய நிலைமை தான் இருக்கு. இப்போ இதில் என்னன்னா, நிதி ஃபினான்ஸ்க்கான பட்ஜெட்டோட செகண்ட் செஷன். ஸோ ஆப்வியஸாக நிதி அமைச்சரை எஸ் ஆக முடியாது, அவங்க வந்து தான் ஆகணும்.
ஆமா.
அவங்க மீதான அத்தனை கேள்விகளும் பதில் சொல்லக்கூடிய இடம் அவங்களுக்கு போய் சேரப்போகுது அப்படிங்கிறது தான்.
ம்.
நேரடியாகவே அம்மையார் தயாராக வேண்டும் அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட். இன்னொன்று, இவங்க பாஜக இதில் ஆரம்பத்துலேருந்து டீலிமிட்டேஷனில் வார்த்தையை விட மாட்டாங்க. பலரும் என்ன சொல்கிறாங்க, ஜி வந்து குறையாது அப்படின்னு அமித்ஷாஜி வந்து ஒரு கூட்டத்தில் பேசினார்ல, நீங்கள் நம்ப மாட்டீங்களா?
ஆமா. இங்க வந்தார் பாத்தீங்களா, தமிழ்நாட்டுக்கு வந்தப்ப அண்ணாமலையை மேடையில வச்சுட்டே சொன்னார், இதெல்லாம் சும்மா இவங்க அரசியல் பண்றாங்க, நாங்க அதெல்லாம் வந்து பண்ண மாட்டோம்.
ம்,
நான் எனக்கு ஒரே ஒரு டவுட் என்னன்னா, அண்ணாமலை சொல்றதோ இல்ல அமித்ஷா சொல்றதோ ஏன் பிரதமர் மோடி சொல்றதோ இங்க நடக்காது. இங்க என்ன ரூல்ஸோ அதுதான் நடக்கும். ரூல்ஸ் படி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டீலிமிட்டேஷன் பண்ணணும்ன்றது ரூல்ஸ். ஆனா நீங்க இதை வந்து மூடி மறைக்கிற விதமா நாங்க அப்படிலாம் பண்ண மாட்டோம், நாங்க வந்து அந்த மாதிரி நடவடிக்கையிலே இறங்க மாட்டோம், நீங்க சும்மா பயப்படுறீங்க, இதெல்லாம் நடக்கிறதா?
ரொம்ப சிம்பிள். நீங்கள் இவ்வளோ தூரம் பேசுறீங்களே, இவங்க அத்தனை பேர் அரசியல் பண்ணுறாங்கன்னு.
ம், ம்.
அரசியல் பண்ணால் வாய்ப்பே கொடுக்காம நீங்கள் ஒரு விஷயம் பண்ணலாம். இதோ இப்போ பார்லிமெண்ட்டு கூட்டத்தொடரே நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா. ம், ம். கூட்டு ஆமா.
நாளைக்கே டீலிமிட்டேஷன் அமெண்ட்மெண்ட் பில்லுன்னு கொண்டு வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னு இல்லை அடுத்த சென்சஸ் எடுக்கிற வரைக்கும் அடுத்த முப்பது வருஷத்துக்கு தள்ளி வைக்கணும்னு ஒரு மசோதாவை போட்டு இவங்களையும் இவங்க கட்டாயம் ஆதரிக்க போறாங்க.
ம். ம்.
ஏன்னா எதிர்க்கிறவங்க ஆதரிச்சு நாளைக்கு மசோதாவை பாஸ் பண்ணா எதிர்கட்சிகளுக்கு அரசியல் பண்ற வாய்ப்பே இல்லாம போயிரும்ல.
ஆமா, ஆமா. அதேதான் அததான் நம்மளுடைய தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர் கொண்டு வந்தார் பார்த்தீங்களா தீர்மானம். அந்த தீர்மானத்துல அதை தான் அவர் கேட்டிருக்காரு.
ம்
நீங்க குறைஞ்சபட்சம் அடுத்த முப்பது வருடத்துக்கு, இப்ப அது வந்து யூஸ்வலா நடக்கிறது தான். எப்படி இந்திரா காந்தி அம்மா பீரியட்லயோ இல்ல வாஜ்பாய் அவர்கள் பீரியட்லயோ அடுத்த இருபத்தஞ்சு அடுத்த இருபத்தஞ்சு தள்ளி வச்சாங்களோ அந்த மாதிரி நீங்களும் தள்ளி வச்சுட்டு போங்க.
அதே போல வாஜ்பாய் பேர் இல்லையோ. ம்
முதல்ல உங்க மாநிலத்துல மக்கள் தொகை குறைங்க, அப்புறம் வந்து பேசுங்க, அது வரையும் தள்ளி வைங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அதை செஞ்சுட்டு போங்களேன்.
இதை செஞ்சா இவங்களுக்கு அரசியல் பண்ண வாய்ப்பே இல்லாம போயிருமே, எதிர்கட்சிகளை நாக் அவுட்டே பண்ணலாமே.
<laughs> அவங்க எதிர்கட்சியே இல்லாம ஒரு பார்லிமெண்ட் நடக்கணுன்றதுக்கான பிளான் தானே இது.
நீங்க அப்ப என்ன விஷயம் வருதுன்னா, அமித்ஷா அவர்கள் இங்க வெளியில சொல்றதுங்கிறது வார்த்தை கிடையாது, சட்டமா என்ன இருக்கோ அதுதான் விஷயம்.
ஆமா.
நீங்க இதே வார்த்தையை உங்களால ஏன் பார்லிமெண்ட்ல சொல்ல முடியல? இங்க பேசுனீங்கல்ல, அதுலயே வந்து டிரான்ஸ்லேட்டர் ஒன்று சொல்லி அண்ணாமலை குறுக்க போய் அதை வேற டிரான்ஸ்லேஷன் மாத்தி சொல்லி அவ்வளவு குழப்பங்கள் மேடையிலே நடந்தது அமித்ஷா அவர்கள் பேசிய போதே.
ம். மாத்தி. ஆமா. ம்.
அப்ப அமித்ஷா இங்க பேசுனது பார்லிமெண்ட்ல சொல் ஃப்ளோர்ல சொன்னா அது ஆன் ரெக்கார்ட்ல ஏறாதா? சட்டமாவே ஏற்றி நீங்க பாஸ் பண்ணிட்டீங்கன்னா
இல்லைங்க, இங்க என்ன வேணாலும் அடிச்சு விடலாம். அங்க அப்படி இல்லைங்களே, பதிவாயிருங்களே, அப்புறம் யாரு பதில் சொல்றது?
உலகமே பார்க்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு.
ஆமா.
ஆனா பொய்ய சொல்லிட்டு அதுக்காக குசப்படுறவங்களா பாஜக காரங்கிறது வேற ஒரு கேள்வியா இருக்கு. பிரதமர் மோடி இது வரைக்கும் எவ்வளவு சொல்லியிருக்காரு?
நாங்க சொல்லாத பொய்யா?
அவர் ஒரு முறை சொன்ன பொய்யெல்லாம் காங்கிரஸ் கட்சிக்காரங்க எடுத்து போட்டு இன்னைக்கு வரைக்கும்
ஏங்க ஒரு ஒரு அக்கௌண்ட்லயே பதினஞ்சு லட்சம் போடுறேன்னாரு, அதுவே பெரிய பொய் தானுங்க.
அது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல ஏதோ தெரியாம அதுக்கப்புறம் பின்னாடி வந்த அமைச்சர்கள் நாங்க ஆட்சிக்கு வரத்துக்கு ஆயிரம் சொல்லுவாங்க.
சரி, ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை கொண்டு வரோம், நாங்க வந்து கருப்பு பணத்தையே ஒழிக்க போறோம் அப்படின்னு சொன்னாங்க. அது ஒரு பொய் இல்லையா?
ஆண்டுக்கு ரெண்டு கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புனாரு, இருபத்தி ரெண்டு கோடி பேருக்கு இவங்க ஆட்சியில வேலை கிடைச்சி ஜம்முன்னு போயிருக்கணும்.
ஆ.
கேட்டாப்பா பக்கோடா போடுங்க சமோசா போடுங்கன்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு.
பக்கோடா கடை போட்டு பொழைச்சுக்கோங்கன்னு சொன்னவர் தானே அவரு. ஆ, அதனால அவர் சொல்ற பொய்யெல்லாம் லிஸ்ட் எடுத்தா இந்த வீடியோ ஃபுல்லா அதுக்கே போயிரும்.
அதில் நம்முடைய ஆயுட்காலம் அப்படிங்கிறதே அதை தாண்டி போகும் அப்படின்னு தான். நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பொய்யா பேச ஆரம்பிச்சீங்கன்னா நீங்கள் அது பொய்னா இன்னைக்கு ஃபேக்ட் செக் எல்லாம் பண்ணி அன்னைக்கே அடுத்த ஒரு மணி நேரத்துலேயே வந்துடுது.
அதான் வந்துருச்சு, கார்கே வந்து காரி துப்பிருச்சு.
அவர் எங்கேருந்து இது
அதாவது யார் யாரெல்லாம் வந்து பொய் சொல்றாங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல நம்ம அண்ணாமலை அண்ணன் தான் இருக்காரு, அடுத்து எச் ராஜா இருக்காரு, இன்னும் அந்த கம்பெனியை சேர்ந்த அன்கோ எல்லாம் வந்துட்டு இருக்காங்க லிஸ்டா.
கிராக்கி இங்கே லோக்கல்ல. அப்போ இந்த அளவுக்கு தான் நீங்கள் இருக்கீங்க. அண்ணாமலைன்றவருடைய விஷயங்கள்லாம் இருக்கு பாருங்க, அது கம்ப்ளீட்டாக வேற லெவல். அப்போ இந்த டீலிமிட்டேஷன் அப்படிங்கிறது இது ஒருங்கிணைந்த குரலாக மாறும். இதில் என்ன பிரச்சனைனா, எந்தெந்த கட்சிகள் வராமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கான ப்ரெஷர் அந்தந்த மாநிலத்தில் உருவாகும் அப்படிங்கிறது தான்.
கரெக்ட். ம்.
இன்னைக்கு இப்போ நாளைக்கு எட்டு ஸ்டேட் வரப்போகுது அப்படின்னா ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு, பஞ்சாப், ஒடிஷா, வெஸ்ட் பெங்கால் அப்படின்னுட்டு எட்டு ஸ்டேட் வராங்க. இப்போ இதில் எங்கெங்கெல்லாம் ஆளுங்கட்சியாகவோ எதிர்கட்சியாகவோ பாஜக இருக்கிறதோ இவங்க போய் இது என்ன வைக்க போகிறாங்க, இங்கே வந்து கலந்து கொள்ளக்கூடியவர்கள் இது நம்முடைய மாநிலத்துக்கான பிரச்சனை, நம்ம மாநிலத்தினுடைய உரிமையை பறிப்பதற்கான வேலையை பாஜக செய்கிறது, மோடி அரசாங்கம் செய்கிறது அப்படிங்கிற பிரச்சாரத்தை வைக்கும்போது இதை ஆதரிக்காதவர்கள் மாநிலத்தினுடைய நலன் பறிபோனாலும் எங்களுக்கு அக்கறை இல்லை, கவலை இல்லை என்று இருக்கிறார்கள்.
பிரச்சனை. அதான் அண்ணாமலை மாதிரி.
டேகுக்குள்ள மாட்டும் போது
அவங்க வந்து பிஜேபி அடிமையாக இருக்கத்தான் விரும்புகிறார்கள். மாநிலம் எக்கேடு கெட்டு போனாலும் அவர்களுக்கு கவலை இல்லை. உதாரணத்துக்கு நம்ம அண்ணாமலை அவர்களே சொல்லலாம். அவர் வந்து சொன்னார்ல, அதெல்லாம் சும்மா அங்க அரசியல் பண்றாங்கன்னு. ஏன் நிறைய இதுல நம்ம பார்க்கலாம். அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து தமிழ்நாடு நலன் கருதி வர எந்த இதுக்குமே அவர் ஆதரவுக்கு தெரிய மாட்டாரு. அவர் கேட்டார் தானே எம்பிங்களா, அவர் அப்படி சொன்னதுல என்ன அன்சிவிலைஸ் சொன்னதுல ஒரு தப்புமே இல்லைன்னு சொன்னவர் தானே அண்ணாமலை.
இந்த இருபதாயிரம்
ஸோ அதே மனநிலையில் தான் அவங்களும் அந்த எட்டு மாநிலத்தில் இருக்கவங்களும் புறக்கணிக்கும் போது நம்மளும் அந்த மாதிரி தான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். சரி, இவங்க
இதுல ஹைலைட் என்னன்னா, ஒரு காலகட்டத்தில் அவரே அது டங்கு ஸ்லிப் என்னன்னு தெரியல, நம்ம மோடிஜி அவர்கள் படிக்காதவங்க, ஆனா மக்களுக்காக எவ்வளவு செய்யறாங்கன்னு பேசியிருக்காரு.
ஆ
அது இப்போ பொய்யில சேர்க்கறதா உண்மையில சேர்க்கறதா, ஒரு டிகிரி உண்மையா இல்லை இது உண்மையா, நமக்கு இந்த குழப்பம் வேற இருக்கு. ஒரு காலகட்டத்தில் அவர் கட்சியில சேர்ந்தப்ப கட்சி பேர் என்ன சொன்னாருங்கிறதெல்லாம் ரொம்ப தெள்ள தெளிவாக இருக்கு. ஏன்னா அவர் உடனே எடுத்து இந்த அமைச்சருக்கு பாருங்க இதுவே சொல்ல தெரில, இந்த அமைச்சருக்கு இதனுடைய விரிவாக்கம் கூட தெரியல அப்படின்லாம் போட்டுக்கிட்டு இருக்காரு.
தெரியல.
ஏன்னா இவர் எட்டாம் கிளாஸ் தான் படிச்சிருக்காரு அப்படின்னு.
ம்
இருபதாயிரம் புக்கு படிச்சு ஐபிஎஸ் எல்லாம் படிச்சுட்டு வந்து நீங்க சொன்ன போய் என்னென்னு கிராக் ஏஐ பட்டியல் கொடுக்கக்கூடிய இடத்துக்கு நீங்க இருக்கீங்க அப்படின்னா அவராச்சும் பரவாயில்ல, எட்டாம் கிளாஸ் படிச்சுட்டு எட்டாம் கிளாஸ் தான் படிச்சிருக்கேன்னு ஒரு அமைச்சர் சொல்லிட்டாரு தன்னுடைய அஃபிடவிட்ல.
அதுதான் சொல்றேன். ஆமா, நீங்க இருக்கீங்க சொல்லிடுறாரு.
நான் எம்ஏ படித்தேன், என்டையர் பொலிட்டிக்கல் சயின்ஸில் படித்தேன், கூட படித்தேன், சர்டிஃபிகேட் போடுங்கன்னா அப்படி ஒரு அப்படி ஒரு கோர்ஸே அந்த காலேஜில் கிடையாது.
சர்டிபிகேட்டை கொடுங்க.
அவர் கூட படித்தவன் ஒருத்தவங்க கூட கிடையாதுன்னா அவர் எப்படிப்பட்ட
கிடையாது. அண்ணன் தனியா அவருக்குன்னு தனியா காலேஜ்ல ஒரு கிளாஸ் வச்சு நடத்திருக்காங்க.
அது பார்த்தா டிஸ்டன்ட் எஜுகேஷனில் தான் அவர் பண்ணியிருக்காருங்கிறாங்க. சொல்லி கொடுத்த வாத்தியாரும் ஒருத்தரும் இல்லை, கூட படித்தவங்களும் ஒருத்தரும் இல்லை, பரிச்சை வச்சவங்களும் ஒன்றும் கிடையாது.
அவர் இவ்வளவு பெருசா யோசிச்சு இருக்க மாட்டாருங்க.
டிகிரி சர்டிஃபிகேட்டை கேட்டால் டிகிரி சர்டிஃபிகேட்டை கேட்டால் தேச துரோகிங்கிற லெவலுக்கு இருக்கிறீங்க அப்படின்னா, இப்படி ஒரு விஷயத்த சொல்லாத எட்டாம் கிளாஸ் பத்தாம் கிளாஸ் படித்த அமைச்சர்களை இது தமிழ்நாட்டு மக்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னா அவங்களுடைய அரசியல் பணிக்காகவும் கவர்னன்ஸ்க்காகவும் எடுத்திருக்காங்கிறதான் விஷயமே தவிர, அந்த இடத்துல அதாவது படித்தவங்க எல்லாம் ஒழுங்காக இருந்துருவாங்க அப்படின்னா அந்த கார்டு மேலே இருக்க எட்டு நம்பர் சொல்லுங்க அப்படிங்கிறது சீட்டிங் அப்படின்னா, நீங்கள் வந்து இதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டபுளாக ஒரே இதில் கிடச்சிரும் அப்படின்னுட்டு ஹை லெவலாக ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க.
கரெக்ட். Double the amount.
சத்தம் இல்லாமல் கிட்டத்தட்ட பதினோராயிரம் கோடி ஆன்லைன் சீட்டிங்கில் பிடிங்கிட்டு போயிருக்காங்கன்னு நம்முடைய மாண்புமிகு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய துறையில இருந்து தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஹை லெவல் ஹைடெக் சீட்டிங்லாம் அப்புறம் யார் பண்ணுறா, படிச்சவங்க தானே அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இருக்குது.
கண்டிப்பா
நீங்கள் மக்கள் பணிக்கோ இல்லை பாலிடிக்ஸ்க்கோ வர்றதுக்கு அப்படிங்கிறது, அதாவது நீங்கள் சமூகம் சார்ந்த புரிதல் இருந்தால் உங்களுக்கு போதுமே தவிர, வெறுமனே அது டிகிரியாங்கிறதும் அந்த டிகிரி படிக்கலாம் படிக்கலன்னு ஒத்துக்கிற நேர்மை இருக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியம்.
முக்கியம்.
எங்கேயோ இல்லாத காலேஜில் இல்லாத டிகிரியை படித்து இல்லாத ஸ்டேஷனில் பாலே இல்லாமல் டீயை ஊற்றி டீயை ஆற்றி விற்று இந்த கதையெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு எவ்வளவோ பரவாயில்ல.
சும்மா பேருக்கு பின்னாடி டிகிரி போட்டு
தமிழ்நாடு பற்ற வைத்திருக்கக்கூடிய ஒரு பெருநெருப்பு எப்படி பரவுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
நாளைக்கு இது எவ்வளோ பெரிய விஷயமா வருது. நாளைக்கு எல்லாரும் வர ஒன்று சேர போறாங்க. எல்லா மாநில முதல்வரும் கிட்டத்தட்ட எட்டு மாநில முதல்வர் வருவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. இன்னைக்கு கேரளால இருந்தும் ஆள் வந்துட்டாங்க, பஞ்சாப்ல இருந்தும் ஆள் வந்துட்டாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன சம்பவம் நடக்குது அப்படின்னு.